வணக்கம். வியாசருடைய கதையை பார்த்துட்டு வர்றோம். அப்படி பார்த்துக்கிட்டு வர்றப்பயே அவர் கிளம்பி காட்டுக்கு போயிட்டாருன்னு முடிச்சதோட அவங்க அம்மா, அப்புறம் அடுத்த மன்னன் பீஷ்மர் இந்த கதைக்குள்ளே வந்துட்டோம்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. இப்போ கதைக்குள்ளே தான் வர்றோம். தன்னுடைய தம்பியாகிய விசித்திரவீரியனுக்கு பெண் தேடி வருவதாக சொன்ன பீஷ்மர் காசி நாட்டு மன்னனான அந்த அரசனுடைய மகள் மூன்று பேர், அம்பிகை, அம்பாலிகை, அம்பா, மூணு பேரையும் போய் சிறை எடுக்க போகிறார். சிறை எடுத்தால்னா என்ன, எல்லாரையும் அடித்து போட்டு தூக்கிட்டு வந்துடுறது. இதில் மூணு பேரையும் தூக்கிட்டு வந்தபோது மூணாவது பெண் மட்டும் நான் ஒருத்தரை விரும்புகிறேன், சால்வன்கிற அரசனை, சரி நீ போ அப்படின்னு அனுப்பிடுறாரு. அவன் வந்து இவரோட சண்டை போட்டு பார்க்குறான், தோற்று போகிறான். அப்புறம் அவன் என்ன பண்ணுறான், அவனும் திருப்பி அனுப்பிடுறான். நீ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி அந்த அம் அம்பா கேட்குறா பீஷ்மரை, நீ தானே தூக்கிட்டு வந்தேன்னு. நான் கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்றாரு. அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை. அவன் என்ன ஆனா அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாங்க. அம்போன்னு விட்டுட்டு போனது இதுதான். அந்த அம்பாவை நம்ம தனியாக பார்ப்போம். ரெண்டு இளவரசிகளை கொண்டு வந்து தன்னுடைய தம்பி, நோயுற்ற தம்பிக்கு திருமணம் பண்ணி வச்சார். என்ன ஆச்சு, கொஞ்ச நாள் அவன் இறந்து போயிட்டான். இப்போ ஏற்கனவே தாய் விதவை, மருமகள் ரெண்டு பேர் விதவை, வாரிசு இல்லை, என்ன செய்யலாம்? இப்போ தாங்க அவ தன்னுடைய மூத்த மகனை நினச்சா. மூத்த மகன் யாரு என்றால் வேதவியாசன். தாய் நினைத்த போது வர வேண்டும் என்பதால் அவர் வந்தார். வந்தவரை வரவேற்று, மகனே, நான் நினைத்த போது வந்து எனக்கு உதவுவதாக சொன்னேன் இல்லையா, நீ அதன்படி உதவ வேண்டும். அம்மா, நான் என்ன செய்யட்டும்? இதோ என்னுடைய ரெண்டு மருமகள்கள் வாரிசு தலைக்க வேண்டும், நீ அவர்களோடு இருந்து குழந்தை பேர் நல்க வேண்டும். அது அந்த காலத்து வழக்கம். ரிஷிகளை, பெரிய ஞானிகளை அழைத்து தங்களுடைய வீட்டிலே தங்க வைப்பதோடு பிள்ளை பேருக்கான வாய்ப்பையும் வழங்கியிருக்கிறார்கள். இதை நாம் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, ஒத்துக்கொள்ளவும் முடியாது. ஆனால் அது அந்த காலத்து கதை. அவர் சற்று தயங்கிவிட்டு சரியம்மா என்று சொல்லுகிறார். அப்படி அவர் சொன்னபோது அந்த பெண்களை சிங்காரித்து மூத்த பெண் அம்பிகை, அவள் என்ன செய்தாள் என்றால், இவர் காட்டிலே ரிஷியாக இருந்ததால் இவருடைய தோற்றத்தை பார்த்து அவரோடு இருந்தபோது கண்களை மூடிக்கொண்டாள். விடியற்காலையில் வந்த வியாசர் சொன்னார், அம்மா, நீ சொன்னபடி நான் அவளோடு இருந்தேன். ஆனால் பிறக்கிற குழந்தை பார்வை இல்லாமல் பிறக்கும். என்னப்பா இப்படி சொல்லுகிறாய், அது எப்படி ராஜ்யத்தை ஆளும்? நான் என்னம்மா செய்யட்டும், இதன் தவறு இல்லை. அப்படி பிறந்த பிள்ளைதான் திருதராஷ்டிரன். சரி, மறுநாள் சரி அடுத்த குழந்தையாவது சரியாக இருக்கட்டும் என்று அவருடைய தங்கை அம்பாலிகை அவளை அனுப்ப, அவள் பயத்தால் உடம்பெல்லாம் வெளுத்து போக வியாசர் வந்து சொன்னார், அவளும் பயத்திலே வெளுத்து போனால் பிறக்கிற குழந்தை வெள்ளையாக பிறக்கும். அதுதான் வெள்ளை பாண்டு என்று சொல்லக்கூடிய பாண்டு மகாராஜா, பாண்டவர்களுடைய தந்தை.
பாண்டு.
இப்படி இருந்தால் எப்படி என்று தாய் கேட்க, ஒரு நாள் தங்குவேன், இன்னும் ஒரு நாள் மட்டுமே என்று சொல்ல, மூன்றாம் நாள் இரண்டு சகோதரிகளும் சேர்ந்து இவரை ஏமாற்ற வேண்டும் என்று நினைத்து அங்கிருந்த அடிமை பெண்ணை அழகுபடுத்தி அனுப்ப, அவளும் அந்த மகரிஷியினுடைய மனதுக்கேற்ப நடந்து கொள்ள அவருக்கு அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை தான் ஞானியாகிய விதுரன்.
அரியணையை அலங்கரிக்கும் ஓர் அரசன் அனைவர் மனங்களையும் கவர்ந்தவனாக இருக்க வேண்டும் என்ற.
பார்வையில்லாத திருதராஷ்டிரன், உடம்பெல்லாம் வெள்ளையான பாண்டு, அடிமை பெண்ணுக்கு பிறந்த விதுரன். இந்த மூவருக்கும் தாய் வெவ்வேறானவர்கள், தந்தை ஒருவர், அவர்தான் வியாசர். அவருடைய கதைதான் மகாபாரத கதை. இனி கதை தொடரும், பாத்திரங்களும் தொடர்ந்து வருவார்கள். இதையெல்லாம் செய்து முடித்துவிட்டு வியாசர் விடைபெறுகிறார். பின்னர் கதையில் எங்கு வருகிறார் என்று நாம் பார்க்க இருக்கிறோம். வியாசருடைய கதையை தொகுத்து பார்த்தால் இப்படித்தான் நமக்கு பொருள் விளங்குகிறது. வியாசருடைய பாத்திரங்களையும் கதை போக்கையும் தொடர்ந்து சிந்திப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.